எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அக்கா உங்கள் வீட்டு வாடகை எவ்வளவு அப்படின்ட்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நான் சொல்லியிருந்தேன் வீட்டு வாடகை எவ்வளோன்னு கரெக்டாக வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறையவே கரெக்டாகவே வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. இப்போயும் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்கிறீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே இருந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கீழே 3 வீடு, அதுக்கு மேலே 3 வீடு, அதுக்கு மேலே தான் நான் இருந்தேன். ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடுக்குன்னு ஓடி போயிடுவேன். நம்ம வீட்டுக்கு வேறு யாரும் சொந்தக்காரவங்களாம் வந்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர முடியாது. இங்கேருந்து மேலே ஏறி இருந்தாங்கன்னா மூச்சு வாங்குவோம். ரொம்ப ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு தான் வீட்டுக்குள்ளே வர முடியும். ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கெல்லாம். இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேறு வீடு மாறினேன். அங்கே வந்து வாடகை வந்து பார்த்தீங்கன்னா 4500. பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து பக்கம் இல்லை. பசங்க 2 பேருமே வந்து 1000 1000 ரூபா ஆட்டோ காசு கொடுக்கணும் மாதம் 1000 ரூபா 1000 ரூபா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து 4500 ரூபா வாடகை. மெயினில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக போய்கிட்டே இருக்கும். சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றிலுமே வந்து கட்டடமாக தான் இருக்கும். காற்று வசதியே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து நைட்டுக்கு நம்ம போட்டோம்னா காலைல 6 மணி வரையும் ஏசி ஓடுற மாதிரி இருக்கும். செத்த ஆஃப் பண்ணிட்டாலும் ரொம்ப அனத்தி எடுத்துரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயும் சமைக்க முடியாது, வேர்த்து ஊற்றிட்டே இருக்கும். நீங்கள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே 1 மணிக்கே எழுந்திரிச்சு கூட நீங்கள் குளிக்கலாம் பாத்ரூமில். வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளித்த உடனே வெளில வந்தீங்கன்னா வேர்த்து ஊற்றும், அந்த அளவுக்கு அனத்தி எடுக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு ஜாஸ்தியானது, எனக்கு ஒரு 2000 ரூபா போல் ஆனது. அதுக்கு அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை மாற்றிக்கிட்டு வேறு வீடு வந்து மாற்றிக்கிட்டு வந்துட்டேன். ஊருக்கு போகலாம்னு ஐடியாவில் தான் போனேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடாக இருக்குது, பாம்பெல்லாம் வந்து ரொம்ப நாள் நம்ம அந்த வீட்டில் இல்லையா, கூரை வீடாக இருக்கிறதுனால வந்து பாம்பெல்லாம் பிள்ளைங்க மேலே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து நான் தூக்கமே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் சகாசும் தான் வந்து ஒரு ஈவினிங் போல் வந்தோம். வந்து வந்து பார்த்ததே இந்த வீடு வந்து சும்மா வந்து பார்த்தோம். ஒரு 6 மணி போல் வந்து ஈவினிங் வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே பிடிச்சி போயிட்டு. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து ஒரு வாரம் இருக்கும் வீடு காலி பண்ணி போய். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்தோம். ஆனால் இங்கனக்குள்ளேயே தான் இருந்திருக்கு, தெரியலை எனக்கு. வந்து பார்த்ததுமே வீடு பிடிச்சி போயிட்டு. சரி, வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து நல்லா வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்து போயாச்சு. மறுநாளே வந்து நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சி இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து நல்லா இட வசதியாக இருக்குது. ஹாலு, பெட்ரூம், கிச்சன், அப்புறம் பால்கனி, பேக் சைடு வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் பாத்ரூம் கீழே அவுட்டரில் இருக்குது. பேக் சைடில் சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கிராமத்தில் உள்ள மாதிரியே வந்து மரங்கள்லாம் நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருக்குது. பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றிலுமே காம்பவுண்ட் கட்டி உள்ளே வந்து பிள்ளைங்க நல்லா விளையாடுற மாதிரியே இருக்குது. அதனால அதே போலயே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அதனால அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூலும் பக்கமாக போயிட்டு, சின்ன பையனுக்கும் ஸ்கூல் பக்கம், பெரிய பையனுக்கும் ஸ்கூல் பக்கம். அழகாக அவங்களே வந்து போயிட்டு வந்துடுவாங்க. நம்ம போயிட்டு அழைக்கணும்னு தேவை கிடையாது, அவங்களே வந்துடுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தாச்சு, மித்தபடி ஒன்றும் கிடையாது. இந்த வீட்டுக்கு வாடகை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க 4000ன்ட்டு. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4000 தான் வாடகை. அங்கே வந்து நான் கரண்ட் பில்லு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா கரண்ட் பில்லு கட்டினேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா தான் கரண்ட் பில்லு கட்டினேன். ஆட்டோ வாடகை அங்கே 2000 ரூபா கொடுத்தேன், இங்கே ஆட்டோ வாடகை கிடையாது. தண்ணி காசு அங்கே உண்டு, இங்கே வந்து தண்ணி பைசா கிடையாது. இப்போ நான் ஹவுஸ் ஓனர் அக்காவுக்கு தனியாக டேங்க் வச்சுருக்காங்க, இன்னொரு அம்மா அங்கே வெளில அவுட்டரில் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக, அப்புறம் நான் மேலே இருக்கிறேன் எனக்கு தனியாக. அவங்க வெவ்வேறு வீட்டுக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும் தனித்தனி தண்ணி டேங்கு வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து தண்ணி செலவாகும். அதோடு சேர்ந்து தான் கரண்ட் பில்லு. இப்போ வந்து கரண்ட் பில்லும் வீட்டு வாடகை இவ்வளோ தான், மித்தபடி வந்து இங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் வந்து நான் வீடு மாறிக்கிட்டு இந்த சைடு பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இங்கே மாறிக்கிட்டு வந்துட்டேன். இந்த வீட்டு வாடகை வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க 4000ன்ட்டு. 4000 தான் அந்த வீட்டு வாடகை. அவ்வளோதாங்க. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுது, அதனால வந்து சொன்னேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். ஏதாச்சும் ஒரு வீடியோவுக்கு மட்டும்தான் வந்து அதிக பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா நம்மளுக்கு சந்தோஷப்படுற மாதிரியும் இருக்கும், சில பேர் வந்து திட்டுற மாதிரியும் இருக்கும். ரெண்டுமே வந்து சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா நம்மளை வந்து வீடியோ கரெக்டாக பார்த்துட்டு அவங்க அதுக்காக ரிஸ்க் எடுத்து நம்மளுக்கு டைப் பண்ணி அனுப்புவாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி சந்தோஷம்தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த வீடியோ போட்டாலும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறாங்க சரோஜினி அம்மா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த வீடியோ போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு நாலஞ்சு கமெண்ட்னாலும் பண்ணிடுவாங்க. அதில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், யார் யார் இருக்கிறா, யார் யார் பேர் எல்லாம் அவ்வளோ ஒரு கரெக்டாக வந்து டைப் பண்ணி அனுப்பிடுவாங்க. இன்னது வந்து பண்ணியிருக்கிறீங்க, இது நல்லதாக இருந்தால் நல்ல மாதிரி பண்ணுவாங்க, அதனால திட்டியும் அனுப்பிவிடுவாங்க. அதனால் சரோஜினி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீனா, ஈஸ்வரி, அப்புறம் வந்து சரோஜினி அம்மா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம எந்த வீடியோ போட்டாலும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு ஒரு கமெண்ட்டும் அனுப்புறதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க வந்து தொடர்ந்து அவ்வளோ ஒரு கரெக்டாக வந்து நம்மளோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்போதும் போல எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா இருந்தாலும் சரி, வீடியோ நல்லா இல்லாமல் இருந்தாலும் சரி, அவங்க கரெக்டாக வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. அது எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். எல்லோரும் நம்ம என்னோடய வீடியோ வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.